உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, ரிஷபராசியும் அழகு கலையும் தலைப்பு பார்த்தீங்களா? ரிஷபம் எப்பொழுதுமே அழகாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, இந்த 12 ராசி லக்கணங்கள்ல மிகவும் அழகான லக்கணம் ரிஷபம் அல்லது ராசி. சரிங்களா? ஆக நான் ஒரு விஷயத்தை அழகுபடுத்தக்கூடியதில் ஒரு ஓவியமாக இருக்கட்டும், ஒரு கம்ப்யூட்டர் டிசைனாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு பிரைடல் ஷாப், மகளிர் அழகு நிலையம், ஆண்கள் அழகு நிலையம், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதில் பணிபுரியக்கூடிய ரிஷபராசி கலைஞர்கள் அவர்களெல்லாம் அந்த வேலையை நேர்த்தியாக செய்வார்கள். ஆக அழகுபடுத்துதல் அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு கீழே ஒரு நிறைய 50 வகையான அழகுபடுத்துதலை நம்ம சேர்க்கலாம். வருங்கால தலைமுறைகள் அவங்க அவங்களுக்கு என்ன பிரியமோ அதில் ஈடுபடும் பொழுது இந்த அவங்களுடைய ராசியோட லக்னத்தோட அழகு என்ற வார்த்தையை தொடர்பு படுத்தும் பொழுது இன்னும் கூடுதலாக அதில் அவர்கள் ஆதாய மேன்மைகளை பெறுவார்கள். ஒரு நடிப்பாக இருக்கட்டும், ஒரு நடிப்பு, அதில் நன்கு அழகாய் நடிக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி சகோதர சகோதரிகள். அதே மாதிரி ஓவியமாக இருக்கட்டும், கட்டிட கலையாக இருக்கட்டும், அதை அழகுபடுத்துதல் இன்டீரியர். அதே மாதிரி அந்த ஆர்கிடெக்ட் ரிஷபராசியும் ரிஷப லக்கணம். இந்த ரிஷபத்தை rishaba rasi அழகு கலையும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா நீங்கள் ரிஷபத்தை லக்னமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ரிஷப லக்கினம். அடுத்தது சிம்ம லக்கணம். சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் பாவாதிபதி சுக்கிரனுடைய வீடு, 10க்குடைய நம்முடைய கர்மா. ஆக அடுத்து 12 லக்னத்திற்கு என்ன தொழிலெல்லாம் செய்யலாங்கிறது ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை பார்க்க முடியாதவர்கள், புதிதாக வந்த என்னுடைய வாடிக்கையாளர்கள், சந்தாதாரர்கள் என்னுடைய 98422 08655. Send me PDF. என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு உங்கள் லக்னத்தை மென்ஷன் பண்ணுங்க, ராசியையும் மென்ஷன் பண்ணுங்க. 2 பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன், ஒரு 90 வீடியோஸ் இருக்கும். அதில் ஒரு பார்ட் என்ன தொழில் பற்றிய வீடியோ, அது பயனளிக்கிறதா இல்லையாங்கிறத கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா நாம வந்து கற்றதை கற்றபின் கற்பிக்கக்கூடிய வழக்கம் எனக்கு. 1800 வீடியோக்கள் இருக்கும் 2012லேருந்து. சரிங்களா? நான் உங்களை எப்படி கையை பிடித்து அழைத்து செல்கிறேன் என்பதை கவனமாக பாருங்கள். அதாவது ஒரு தொழில் செய்யணும்னா நம்மளுடைய முதல்ல லக்னம் ஆன்மா, 10ஆம் இடம் கர்மா, அடுத்தது நம்மளுடைய செயல்பாடுகளுடைய இது வந்து ராசி. இது 3 தொடர்புல இருக்கணும். அது 3ல ஏதாவது ஒரு தொடர்பு வந்து இந்த சிம்ம லக்னம், இதுக்கு வந்து கர்மா, சுக்கிரனுடைய கர்மா 10க்குடையவன். அப்ப சிம்ம லக்னம். மகர லக்னம், மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10க்குடையவன் சுக்கிரன். சிம்ம லக்னத்தில் பிறந்தவருக்கு 10க்குடையவன் சுக்கிரன். புரியுதுங்களா? அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா போனோம்னா பரணி, பூரம், பூராடம் இவர்கள் அனைவருமே அழகு கலைக்கு சொந்தக்காரர்கள். இது போக இன்னும் டெப்தா போலாமா? யார் ஒருவருக்கு 10ஆம் பாவகத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கிறார்களோ அவர்களும் இந்த அழகு கலைக்கு வருவார்கள். மீன லக்கணம், மிதுன லக்கணம், 10இல் சுக்கிரன் உச்சம் மிதுன லக்கணத்திற்கு. மகர லக்கணத்திற்கு 10இல் சுக்கிரன் ஆட்சி, சிம்ம லக்கணத்திற்கு 10இல் சுக்கிரன் ஆட்சி. இதுக்கு அடுத்தது இன்னும் கொஞ்சம் டெப்தா போலாமா? 10ஆம் பாவ அதிபதி சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று சுபகிரகங்களின் பார்வை பெற்று அந்த சுக்கிரன் கேந்திர திரிகோணங்கள் இருக்குமேயானால் அவர்களும் இந்த அழகு கலைக்குள்ளே வருகிறார்கள். இவ்வளவு விதிவிலக்குகள் இருக்கு பார்த்தீங்களா? ரிஷபராசின்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோம். ரிஷபராசி வந்து ஆண்களோ பெண்களோ தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் வல்லவர்கள், தன்னை அழகுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதையே தொழிலாக வைத்தால் வரக்கூடியவர்களையும் அழகுபடுத்துவார்கள் தானே. அப்போ பியூட்டி பார்லர், அதே மாதிரி கட்டிடக் கலைஞர்கள், பூ வேலைப்பாடு, சித்திர வேலைப்பாடு, car decors, car decorations, car interiors, வீடுகளில் இன்டீரியர் ஒர்க் பண்ணுறது, நல்ல பெயிண்டிங், தஞ்சாவூர் ஓவியங்கள், ரிஷபராசி ரிஷப லக்கணம் அதெல்லாம் அப்படியே வரைஞ்சதுன்னு வைங்க, அவங்க தத்ரூபமாக இருக்கும். அப்போ அழகுபடுத்துதல், ஃபர்னிச்சர்ஸ், அழகான ஃபர்னிச்சர்ஸ்களை உருவாக்குறது, ஃபர்னிச்சர் தயார் பண்ணி அவங்களே விற்கிறது, ஃபர்னிச்சர்ஸ் டீலர்ஷிப் எடுக்கிறது. அதே மாதிரி மியூசியம் மாதிரியான இடங்கள், பொம்மைகள், நல்ல அழகான பொம்மைகள், fancy stores, gift items, gift ஐட்டம்ஸ்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்க ஒரு கிஃப்ட் கடை வச்சுருக்காங்க. கைவினை பொருட்கள், கைவினை பொருட்கள் எவ்வளோ இருக்குது அந்த இதில் கோரை பாயில் தயார் பண்ணுறது, கோரை பாய், பாக்கு மரத்தினுடைய தட்டு இருக்கு இல்லையா, மட்டை, அதிலிருந்து தட்டு செய்தல், தொன்னை செய்தல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூங்கில் பிரம்பு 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 கட்டில், பிரம்பு சேர் உட்கார்றது, அதெல்லாம் தயார் பண்ணுறது. சார் நல்ல டீப் அனலைஸ் பண்ணி கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஒரு கலைஞன் எந்த விதத்தில் அவர் இன்வால்மெண்ட்டோட அந்த துறையில் இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவருக்குன்னு வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். ரிஷபத்தை பொறுத்தவரை ஒரு கலை தன்மை உடையது, கலை நுணுக்கம் வாய்ந்தது, அழகானது, அழகுபடுத்தக்கூடிய வல்லமை உடையது. அப்படிப்பட்ட அழகான அந்த ரிஷப லக்கணமோ ராசியோ அது சார்ந்த நட்சத்திர அதிபதிகளோ உங்க ஜாதகத்தில் கேந்திர திரிகோண பலன்கள் இருக்குமேயானால் அந்த துறையில் நீங்கள் நல்ல இன்வால்மெண்ட்டோட ரசிச்சு செயல்படுவீங்க. அப்போ வரக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கெல்லாம் நின்று ஒரு செல்ஃபி எடுக்கிற மாதிரி, எல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி, இந்த வீட்டையே எவ்வளோ அழகாக வச்சிருக்கிறாங்களே இந்த ரிஷபராசி சகோதர சகோதரிகள், பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்களோ. இல்லைங்க சார், என்னுடைய மகளே வந்து ரிஷபராசிங்க, என்னுடைய மகள் தான் இந்த ஆர்கிடெக்ட் டிசைன்லாம் வந்து அவங்க தான் செலக்ட் பண்ணது. பார்த்தீங்களா, அந்த கிளைண்ட் அவங்க பேர் டக்குன்னு ஞாபகத்தில் வரல, அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அவங்க மகளே வந்து இந்த டிசைன் எல்லாமே சொல்லி அழகாக பண்ணுச்சு. அப்படிங்கும் பொழுது ஏன் வருங்கால வரும் தலைமுறையினர்கள் யாரை பார்த்தாலும் டாக்டருக்கு படிக்கணும், டாக்டருக்கு படிக்கணும், டாக்டருக்கு படிக்கணும், ஐஏஎஸ் ஆகணும் இல்லாமல் இந்த மாதிரி அற்புதமான ஒரு கைவினை பொருட்கள் தயார் செய்யக்கூடிய ஒரு அழகு கலையை பற்றி படித்து அவங்க விசுவல் கம்யூனிகேஷன்ஸ், விஸ்காம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேஷன் டிசைனிங், ஃபேஷன் டெக்னாலஜி, அதே மாதிரி ஃபேஷன் சம்மந்தப்பட்ட வகையிலெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு ஈடுபாடு இருந்தால் உடனே தட்டி கழிக்காதீங்க. அவங்களுடைய தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஜாதக கட்டத்துக்குள்ளார வந்தீங்கன்னா மட்டும்தான் என்னால் உங்களை அடையாளம் காண முடியும். நான் என்னுடைய அனுபவத்தில் எவ்வளோ பேர் பார்க்குறேன், உங்கள் மகனோ மகளோ டீப்பாக இந்த டிசைனிங் வேலைக்கு தான் போவேன், அதுதான் நான் படிப்பேன்னு சொன்னால் ஏன் தடுக்கிறீங்க?
நீங்களா போய் எக்ஸாம் எழுத போறீங்க? அவள் அல்லது அவன் இதை படித்து ஃபேஷன் ஷோவெல்லாம் நடத்தி மிகப்பெரிய புகழ் பெறதுக்கு ஏன் முடியாது? Involvement, deep involvement. யாருமே தனக்கு பிடித்ததை தனக்கு பிடித்தது மாதிரி செயல்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்று இருப்பதால் கற்பனை அறிவு அலாதியாக இருக்கும். ஹாரி பாட்டர், ஒரு ஹாரி பாட்டர் மாதிரி ரிஷபம் கற்பனையிலே வாழ்ந்துகிட்டு இருக்கும். அப்படியே அந்த கற்பனை ஹாரி பாட்டர் கதை எப்படி இருக்கு, ஏதாவது ஒரு படத்தை நம்ம வந்து மிஸ் பண்ண முடியுமா? உள்ளார போக போக அந்த கலை நுணுக்கங்கள் எந்த அளவுக்கு இருக்கு, அந்த டிசைன் வடிவமைப்புகள்லாம் எப்படி இருக்கு, அது மாதிரி தான் இந்த ரிஷபராசிக்கு அதுக்குள்ளார ஒரு ஓவியக்கலை, ஒரு அழகுபடுத்துதல். அதே மாதிரி சாதாரணமான சப்பி போட்ட பனங்கொட்டையை எடுத்து அதில் தாத்தா உருவத்தையெல்லாம் வரைஞ்சி தாடி மீசையெல்லாம் வச்சு இதற்கெல்லாம் பார்த்துருக்கேன். இதெல்லாம் யார் இந்த இன்வால்மெண்ட்டோட செய்வாங்க? என்னுடைய கசின் ஒருத்தர் இருந்தார், ரிஷபம் இருக்கார், அவர் பண்ணுவார், பிரதர் ரிஷபராசிக்காரர். இந்த மாதிரி நுணுக்கமான வேலைகள்லாம் செய்வார், இந்த டிசைனான அதெல்லாம் சிறு வயசுல பார்ப்பேன் எப்படின்ட்டு. அப்புறம் தான் ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண ரிஷபராசிக்கு சந்திரன் உச்சம், சந்திரன் வந்து அழகுபடுத்தக்கூடிய அழகு கலையில் ஒரு அங்கம், சுக்கிரன் அழகை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதம், இதையெல்லாம் இந்த லக்ன ரீதியாக 10ஆம் பாவக தொடர்புடைய சுக்கிரன், நட்சத்திர தொடர்புடைய சுக்கிரன், அதே மாதிரி லக்கண தொடர்புடைய ரிஷப லக்கணம் ரிஷபராசி, துலாம் லக்கணம் துலாம் ராசி, எல்லாருக்கும் அதிபதி யார்? அவர் சுக்கிரனே. அவர் ரிஷபராசியும் அழகு கலையும் என்று வரும்பொழுது இத்தனை உட்பிரிவுகளையும் அதில் இணைத்து பார்ப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல விடயங்கள் ஒளிந்து கிடக்கிறது. நீங்கள் ஆர்வம் உடையவர்கள் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்துவிட்டு நீங்களும் இது போன்று அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குமேனால் அது எந்த அளவுக்கு வளப்படுத்தலாம் என்பதை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் இந்த விஷயங்களை கேட்டு அதனால் பயனடையுங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.